ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இந்த வீடியோ சனிக்கிழமை காலையில் எடுத்த வீடியோங்க. அம்மா வீட்டு குலதெய்வம் கோயில் பண்டிகைங்க. எல்லாரும் ஃபேமிலியாக கிளம்பியாச்சு. ஆறு மணிலேருந்து குட்டீஸ் எல்லாம் கிளப்பி மணி இப்போ எட்டு மணி ஆகுது. இப்போ தான் ஃபேமிலியாக கிளம்பியிருக்கோம். வீட்டில் ஒரு பொண்ணு இருந்து கிளம்புனாவே ரொம்ப லேட்டாகும். எங்கள் வீட்டில் மூணு பொண்ணுங்க, என்னோட சேர்த்திங்க ரெண்டு குட்டீஸ், அப்புறம் நான். குட்டீஸ் எல்லாம் குளிச்சு விட்டு ரெடி பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் போய் குளிச்சுட்டுங்க. சேரீ கட்டுறனாவே கொஞ்சம் லேட்டாகுங்க. சேரீயெல்லாம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் தேவையான பொருளெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்புறதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. மணி எட்டு மணி ஆயிடுச்சுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் போனால் வெயில் நல்லா வந்துடும். வெயிலுக்கு முன்னாடி போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா குட்டீஸ் கொண்டு போய் சமாளிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் வெயிலில் போனோம் அப்படின்னா சமாளிக்கவே முடியாதுங்க. கொஞ்சம் நை நைங்கிற மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. இருந்தாலுமே கிளம்புறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. ஃபேமிலியாக சேர்ந்து ஒரு சின்ன சின்ன ஃபோட்டோலாம் எடுத்துட்டு கொஞ்சம் ஃபன் பண்ணிட்டு கொஞ்சம் ஜாலியாக போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. கோயிலுக்கு வந்து வந்தாச்சுங்க. கோயிலுக்கு வந்ததும் பொங்கல் வைக்கிற இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா பயங்கர கூட்டங்க. எந்த இடத்துல போனாலுமே அவ்வளோ கூட்டமாக இருக்குது. காலையிலிருந்து பொங்கல் வச்சுட்டு தாங்க இருப்பாங்க. இருந்தாலுமே மணி இப்போ ஒரு ஒம்பது மணிக்கு பக்கமாகவே ஆகுது. பயங்கர க்ரௌடு. பொங்கல் வைக்கிற இடத்துல ஃபுல்லாக கூட்டங்க. எந்த இடத்துல எங்கே பொங்கல் வைக்கிறதுனே தெரியல. ஒரு ரவுண்ட் சுற்றிட்டு ஒரு அடுப்பை கண்டுபிடிச்சி பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எப்பயுமே பொங்கல் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அம்மா கிட்ட விட்டுட்டு நான் வந்து பாப்பாவெல்லாம் கூட்டிட்டு கடை வீதிக்கு வந்து கிளம்பிடுவோம் சுற்றி பார்க்கறதுக்காக. இன்னைக்கு வந்து அடுப்பு பக்கத்து பக்கத்து கிடைக்கிறேங்கிறதுக்காக நான் ஒரு அடுப்பில் பொங்கல் வச்சிட்டு இருந்தேன். எந்த அளவுக்கு வேர்த்து போய் பொங்கல் வச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி பாருங்க. மாமா தான் வீடியோ எடுத்துட்டு இருந்தாரு. கோவிலுக்கு பின்னாடி கொஞ்சம் இடம் தாங்க இருக்கும். அந்த இடத்துல எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வைப்பாங்க. அந்த இடத்துல பயங்கர புகையா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மாமா குட்டீஸ் எல்லாம் கூட்டிட்டு இங்கே ஐயனார் கோயில் வந்து பக்கத்தில் இருக்குங்க. அங்கே வந்து வந்துட்டாங்க. தம்பி பாப்புக்குட்டி எல்லாம் வந்து ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்ருப்பாங்களாட்டிருக்கு. பொங்கல் வைக்கிற இடத்துல பயங்கர கூட்டங்க. அங்கெல்லாம் குழந்தைங்கள வச்சு சமாளிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கே ஜாலியாக அங்கே சுத்துறதுக்கு வந்துட்டாங்க. கோவிலுக்கு வந்ததுமே வெளியே வந்து அன்னதானம் போட்டுட்டு இருந்தாங்க. அன்னதானம் சாப்பிட்டு முடிச்சுட்டு தாங்க பொங்கல் வைக்கவே போனோம். வெஜ் பிரியாணி மாதிரி போட்டிருந்தாங்க. சாப்பாடு வந்து செமையாக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா தெம்பாக தான் பொங்க வச்சிட்டு இருந்தோம். பொங்கல் வச்சுட்டு வெளியே வரத்துக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுச்சுங்க. மாமா தான் ஃபுல்லாக வீடியோ வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. கோவில் வந்துங்க சங்ககிரி டு திருச்செங்கோட்டு ரோடு இருக்கும் இல்லைங்களா, அந்த ரோட்டில் ஆர்எஸ்ன்னு சொல்லிட்டு ஸ்டாப் சொல்லுவாங்க. அந்த ஆர்எஸ்லேருந்து இன்னும் கொஞ்சம் உள்ளே வந்தோம் அப்படின்னா இந்த கோயில் வந்து இருக்குது. இந்த கோயில் பேர் வந்துங்க பெரிய பச்சையம்மன் கோயில். சூப்பராக இருக்கும். அம்மா வீட்டு குலதெய்வங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதுலேருந்து இந்த கோயிலுக்கு வருஷம் வருஷம் வந்துருவோம். ரொம்ப ஜாலியாக இருக்கும். இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த சைடு ரயில் போகிற தண்டவாளம் வந்து தெரியும். ரயில் போச்சு அப்படின்னா சின்ன வயசில் அந்த திட்டு மேலே உட்காந்துக்கிட்டு ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம். எந்த அளவுக்கு க்ரௌடுன்னு சொல்லி பாருங்க. கூட்டம் வந்து அந்த இடத்துல வந்து ஒதுங்கவே முடியல. பொங்கல் வைக்கிற இடத்துல அவ்வளோ கூட்டமாகவே இருந்துச்சு. இந்த சைடில் பொங்கல் வச்சோம் அப்படின்னா வரீங்க போறீங்களா இடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் நடுவாண்ட பூந்துட்டோங்க. நான் பொங்கல் வைக்கிற இடத்துல அடுப்பு வந்து கொஞ்சம் தூர தூரமாக தான் இருந்துச்சு. பொங்கல் வைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சுங்க. பொங்கல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் எங்கள் சாமி கும்பலான்னு சொல்லிட்டு வந்தாச்சுங்க. இந்த இடத்துல தேர் வந்து இருத்தாங்க. அந்த தேர் வந்து வச்சுருந்தாங்க. வருஷம் வருஷம் இதே இடத்துல தாங்க இருக்கும். பாருங்க, பார்க்கறதுக்கு எந்த அளவுக்கு அழகாக ரம்யமாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க.
வருஷம் வருஷம் இதே இடத்துல தான் வச்சுருப்பாங்க. அந்த சைடு பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிட வர மாதிரி இருந்துச்சுன்னா இது சைடில் தான் பூந்து வரணும். இந்த கோயில்லங்க இந்த வருஷம் புதுசாக வள்ளி கும்மி வந்து அரங்கேற்றம் பண்ணியிருந்தாங்களாம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஈவினிங் வந்து குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்தோம்னா சமாளிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வரலங்க. தம்பி வந்திருந்தான், அவன் வந்து பார்த்துட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நைட்டு கூத்தெல்லாம் போட்டிருப்பாங்களாட்டு இருக்குங்க. பயங்கர கூட்டங்க. இப்போ மணி வந்து ஒரு பதினோரு மணி பதினொன்றரைக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. பாருங்க எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு காலையிலிருந்தே இதே மாதிரி தாங்க கூட்டம், கொஞ்சம் கூட குறையவே இல்லை. காலையில் வேலைக்கு போகிறீங்களா நேரமாக பொங்கல் வச்சுட்டு வந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக வரீங்களாம் வந்துக்கிட்டே தாங்க இருக்காங்க. எந்த சைட் பார்த்தாலும் அவ்வளோ கூட்டமாக இருக்குது. சாமியெல்லாம் கும்பிட்றதுக்காக உள்ளே வந்து கிளம்பியாச்சுங்க. சாமி கும்பிட கோவிலுக்குள்ளே போகிற இடத்துலங்க வரி வாங்குறதுக்காக பெரியவங்களாம் உட்காந்துருப்பாங்க. ஊர் தலைவர்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களாம் உட்காந்து வரி வாங்கிட்டு இருந்தாங்க. அம்மா வீடும் வரியெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த சைட் பார்த்தோம் அப்படின்னா தேங்காய் உடைக்கிறது, இந்த கோயிலுக்கு வர பங்காளியோடெல்லாம் வரி கொடுத்தோம் அப்படின்னாங்க ரசூதி போட்டு கொடுக்கறது, அது மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை கிராஸ் பண்ணிட்டு அந்த சைட் போனோம் அப்படின்னா பழந்தேங்காய் எடுக்கிறது, பொங்கத்தளவு எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல குழந்தைங்கள கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா பயங்கர க்ரௌடுங்க. அதுக்குள்ள தம்பி அவங்க அப்பாலாம் எங்கே போனாங்கன்னே தெரியலங்க. நான் போய் கூட்டத்தில் குழந்தைங்கள கூட்டிகிட்டு போய் பழந்தேங்காயெல்லாம் உடைச்சிட்டு இந்த வெளி உள்ளே வந்து வந்தாச்சு. இதுதாங்க எங்கள் பச்சையம்மன் சாமி. ரொம்ப சக்தி வாய்ந்த சாமிங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச சாமின்னு கூட சொல்லலாம். அவ்வளோ அழகாக பார்க்கறதுக்கே ரொம்ப ரம்மியமாக உள்ளேயும் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. சாமிக்கு ரொம்ப பக்கத்தில் போய் பார்க்க முடியலங்க, ஏன்னா க்ரௌடு, குழந்தைங்கள கூட்டிகிட்டு அவ்வளோ உள்ளே வந்து போக முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த சைடு முன்னாடி நின்னே சாமி வந்து கும்பிட்டாச்சுங்க. சாமி கும்பிட்றதுக்கு கோவிலுக்குள்ளே வந்துட்டுங்க. சாமி கும்பிட்டு வெளியே போகிறதுக்குள்ளே ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. ரொம்ப கூட்டமாயிடுச்சு. வெளியே வந்து பழந்தைங்கள்லாம் உடைச்சிட்டு உள்ளே அந்த பையன் மட்டும் கொண்டு வந்தோம் அப்படின்னா பூஜை பண்ணி கொடுப்பாங்க. அதுக்காக தம்பி வந்து முன்னாடி போயிட்டான், நாங்களாம் அங்கே போக முடியலன்னு சொல்லிட்டு இந்த சைடே நின்று சாமி வந்து கும்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த சாமி வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த சாமின்னு சொல்லுவாங்க. எனக்கும் பச்சையம்மன் சாமினா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. எங்கள் கோயிலில் என்ன சிறப்பு அப்படின்னா, எங்கள் பச்சையம்மன் சாமிக்கு என்ன ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னா, எல்லா கோயிலுமே வாக்கு வந்து வைப்பாங்க, பொட்டண வாக்கு வந்து கேட்பாங்க. நம்ம ஏதாவது ஒரு விஷயம் வந்து மனசில் நினச்சிட்டு இது வந்து செய்யலாமா செய்யக்கூடாதாங்கிற மாதிரி ஒரு மாதிரி சாமிகிட்ட வேண்டிட்டு வாக்கு கேட்போம் இல்லைங்களா, அது வந்து பொட்டண வாக்கை வந்து கேட்பாங்க. ஒரு சீட்டில் வந்து வெள்ளை திண்ணீரும் இன்னொரு சீட்டில் வந்துங்க சிகப்பும் போட்டு மடித்து போட்டு கேட்பாங்க. ஆனால் எங்கள் கோயிலில் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, வலது பக்கமும் இடது பக்கமும் வந்துங்க வேப்பலை வந்து நல்லா சாமிக்கு தோள்பட்டை மேலே வந்து வச்சுக்குவாங்க. அப்படி வச்சுட்டு சாமி வந்து நல்லா வேண்டி வருத்தி வந்து கேட்பாங்க. அங்கே இருக்கிற பூசாரி வந்து கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது ஒரு பக்கம் வந்து சரிஞ்சு வருங்க. அப்படி சரிஞ்சு வர பக்கம் வந்து எப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பலன் சொல்லுவாங்க. அது வந்து இந்த கோயிலில் ரொம்பவே விசேஷமான ஒன்றுங்க. ரொம்ப கூட்டம் இருந்துச்சு அப்படின்னா அது மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் வெள்ளிக்கிழமை நாளில் இது மாதிரியும் பண்ணுவாங்க. அது வந்து ரொம்பவே கரெக்டாக இருக்கும். எங்கள் குட்டி பையன் வந்து நம்மளுக்கு மூணாவது குழந்தைங்கிறதுனாலங்க பையனா பிள்ளையான்னு சொல்லி கே தெரியறதுக்காக சாமி கிட்ட வந்து மாசமாக இருக்கும்போது வந்து கேட்டாங்க. கரெக்டாக பையங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி நம்ம குட்டி பையன் வந்து பிறந்தான். இது வந்து ஒரு விஷயம் தாங்க. இது மாதிரி பல விஷயம் வந்து சின்ன வயசாக இருக்கும்போது அப்பா வந்து வாக்கு எட்டு வரேன் பச்சையம்மன் கோயிலில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டு வராங்க. அது எல்லாமே அவ்வளோ கரெக்டாக இருக்குங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் வெளியே வந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டு குட்டீஸ் எல்லாம் கார் பொம்மை விளையாடுறேன்னு சொல்லிட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. குட்டி பையன் வந்து ரெண்டு ரவுண்டு தாங்க சுத்தினா, அதுக்கப்புறம் கத்து பிடிச்சிட்டான். மறுபடியும் நான் உட்காரேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தான். இதுக்கப்புறம்லாம் உன்னை உட்கார வைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டு பாப்பா தான் உட்காந்து ஜாலியாக கார் ஓட்டிட்டு இருந்தான். இந்த கார் விளையாடுறதுக்கு ஐம்பது ரூபாயங்க ரேட்டு. குழந்தைங்கிறதுனால சரி விளாண்டுட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு உட்கார வச்சாச்சு. ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. திருவிழானாவே அது குட்டீஸ்க்கு தாங்க. குட்டீஸ் நல்லா என்ஜாய் பண்ண வச்சு கூட்டிகிட்டு வரணும். ஏன்னா நாமெல்லாம் பெரியவங்களாயிட்டோம். இது இதுக்கு இவ்வளோ அமௌண்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி அது எல்லாம் தான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து நல்லா கோயிலுக்கு போனால் என்ஜாய் பண்ணணும், நம்மளுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கி கொடுப்பாங்க, அது மாதிரி தான் நினைப்பாங்க. அதெல்லாம் விளையாண்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த ராட்டந்தூரி விளையாடுறேன்னு சொல்லிட்டு இவங்க அப்பா, அவங்க மாமா, பாப்பா ரெண்டு பேரும் எல்லாரும் சேர்ந்து விளையாண்டாங்க. அது கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. நல்லா ஜாலியாக போச்சுங்க. ராட்டந்தூரி பெருசாக இருக்கும் இல்லைங்களா, அது இல்லைங்க. இந்த குட்டியாக இருக்கிற ராட்டந்தூரியில் விளையாண்டதுக்கே லாஸ்ட் ஆகும்போதெல்லாம் தலை சுத்திடுச்சுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னங்க, பர்ச்சேசிங் பண்ணுற வேலை தான். குட்டீஸ்க்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு கடைக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தாச்சுங்க. பொட்டை பிள்ளைங்களை வச்சிருக்கிற வீட்டிலங்க கண்டிப்பாக இந்த கடையெல்லாம் தாண்டி அவங்கள வந்து கூட்டிகிட்டு போகவே முடியாதுங்க. இப்போ தான் ரீசெண்டாக பழனிக்கு போயிட்டு நிறைய வளையல் பொட்டு எல்லாமே வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வந்தேன். இருந்தாலுமே இங்கே கடைக்கு வரவும் ஒரே ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு பாசி வேணும், வளையல் வேணும், கிளிப்பு வேணும்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஆர்ப்பாட்டம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சரி வாங்கடான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனேங்க. போய் பாப்பாவுக்கு தேவையான பொருள் எல்லாமே வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா குட்டி பையன் கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்காங்க. எனக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி கொடுங்கம்மாங்கிற மாதிரி. அங்கே பாருங்க எந்த அளவுக்கு ராவடி பண்ணுறான்னு சொல்லிட்டு குழந்தைங்கள கூட்டிட்டு போயிட்டு அவங்களுக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கி கொடுத்து அந்த கடையை கிராஸ் பண்றதுக்குள்ள அப்பா போதும் போதும் நான் இருந்தேங்க. அது மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தான். ஒரு மாதிரி எனக்கு இரிட்டேட் ஆயிருச்சு. எப்படா இவனை சமாளிச்சு வெளியே கூட்டிட்டு போறோங்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. அம்மா தம்பி எல்லாமே காசு கொடுத்து உங்க பிள்ளைக்கு தேவையான பொருளெல்லாம் நீ ஏன் வாங்கி கொடுத்துரு சாமி, என்னால அவனை சமாளிக்க முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. பொங்கல் வைக்கிற வரைக்கும் அவங்க அப்பா கூட அவங்களாம் நல்லா ஜாலியாக வெளியே உட்காந்து ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் பொங்கல் வச்சுட்டு வெளியே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளை வந்து கடைக்குள்ளார விட்டுட்டாங்க. நீயே தேவையான பொருளெல்லாம் வாங்கி கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி. அங்கே போனோம் அப்படின்னா இது வேணும் அது வேணுங்கிற மாதிரி மூணு பேர் தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வழியாக சமாளித்து அவங்கெல்லாம் வாங்கி கொடுத்து வெளியே வந்து கூட்டிகிட்டு வந்தாச்சுங்க.
கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு போனோடனே பசிக்குதுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்குன்னே வெளியே வந்து சோளக்கருதெல்லாம் விற்றாங்க. அதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டுங்க, ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வெளியே வந்து வந்தாச்சு. நான் கடையில் இருக்கும்போதே மாமா வந்து நான் வண்டிக்கிட்ட போகிறேன், நீ வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிட்டாங்க. ஒரு வழியாக குட்டீஸ் எல்லாம் சமாளித்து வெளியே வந்து கூட்டிகிட்டு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் படுத்து பயங்கர ரெஸ்ட்டுங்க. கோயிலில் வந்து சுற்றிட்டு வந்ததுல பயங்கர டயர்டாயிட்டோம். இந்த வீடியோ அடுத்த நாள் காலையில் எடுத்த வீடியோங்க. அம்மா வீட்டு வந்து கெடாக்கு விருந்து வந்து வச்சுருந்தாங்க. அதுக்காக சனிக்கிழமை ஒரு நைட்டு ஒரு எட்டு மணி இருக்குங்க அம்மா வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் வீடியோ வந்து சுத்தமாக எடுக்க முடியலங்க. அடுத்த நாள் வந்து கெடா வந்து காலையில் ஒரு அஞ்சு மணிக்காட்டுமே அறுத்துட்டாங்க. கெடா அறுத்து முடிச்சதுக்கப்புறம் சமையல்லாம் செஞ்சு முடிச்சு சாப்பிட்றதுக்கு மணி ஒரு பதினொன்று மணிக்காட்டம் ஆயிடுச்சுங்க. நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டு நல்லா படுத்து செம்ம ரெஸ்ட்டுங்க. ஒரு மூணு மணிக்காட்டம் எழுந்திரிச்சுங்க. குட்டீஸ் எல்லாம் குளிச்சு விட்டுட்டு நானும் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக கொஞ்ச நேரம் வெளியே வந்து காற்று வாங்கிட்டு வரலாங்கிறதுக்காக அம்மா வீட்டு தோட்டத்துக்கு வந்து வந்துட்டோம். எந்த அளவுக்கு பச்சை பசேன்னு சூப்பராக இருக்குன்னு சொல்லி பாருங்க. குட்டீஸ்னா பண்டிகைனாவே பயங்கர ஜாலி. ஆனால் நம்மளுக்கு தாங்க பயங்கர வேலை. அம்மா வீட்டில் கெடா விருந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு பயங்கர தூக்கங்க. அம்மா வீட்டில் வந்தோம்னாவே நல்லா ரெஸ்ட் எடுக்க தான் தோணும். ஏன்னா நம்ம வீட்டில் ஓடி ஓடி வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம். அம்மா வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னா கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு அம்மா என்னால் முடியலைங்கிற மாதிரி படுத்துக்குவோம். அது மாதிரி தாங்க நானும் பண்ணிட்டு இருந்தேன். நம்ம வீட்டு குட்டீஸை வீட்டுட்டு இருந்தால் தான் ராவடி பண்ணிகிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு காட்டு கூட்டிகிட்டு வந்தா இங்கே வந்து பருத்தி பிஞ்சை பொறிக்கிறேன்னு சொல்லிட்டு பொறிச்சிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் எங்கள் பெரியப்பா வீட்டுதோ கெடா விருந்துங்க. அங்கேயும் போய் ஃபுல் கட்டு கட்டிட்டு அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு வந்து நம்ம வீட்டுக்கு வந்தாச்சுங்க குட்டியை ஸ்கூல் அனுப்புறதுக்காக.